காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, நம்மை சுடுவதில்லையே. காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே. காதல் பாசம் தாய்மை நம்மை, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே, நம்மை மறப்பதில்லையே. தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே, தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே. சொல்லில்லாமல் மொழியில்லாமல் பேசவில்லையே, சொல்லில்லாமல் மொழியில்லாமல் பேசவில்லையே. வாழும்போது பசியில்லாமல் வாழவில்லையே, வாழும்போது பசியில்லாமல் வாழவில்லையே. போகும்போது வேறு பாதை போகவில்லையே, போகும்போது வேறு பாதை போகவில்லையே. கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை. கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை. அச்சமின்றி ஆடிபாட வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடிபாட வேண்டும் விடுதலை. அடிமை வாழும் பூமி எங்கும், அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை.